நீங்க போய் கேட்குறீங்களா? ஆசீர்வாதம் வேணும், அது வேணும், இது வேணும்னு கேட்குறீங்களே, ஏன் எனக்கு இதை நடக்கல ஆண்டவரே? என்கிட்ட என்ன குறை இருக்குது, என்ன தடை இருக்கிறது என்று ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர்கிட்ட போங்க, ஆவியானவர் பேசுவார். அதுக்கு தான் பரிசுத்த ஆவியானவர் நம்மை சகல சத்தியத்துக்குள்ள வழி நடத்துவார். ஆண்டவர் சொல்றார், என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு பதில் தருவேன்.
தம்மை நோக்கி கூப்பிட்ட பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதிப்பார்.
ஜனங்களுக்காக பரிதபிக்கிற தேவன், மனதுருக்கமுள்ள ஒரு தேவன் உங்களுக்காக மனதுருகுகிறார்.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் யாவரையும் இந்த தேற்றரவாளன் நிகழ்ச்சிக்கு அன்புடன் வாழ்த்தி வரவேற்கிறோம். கிறிஸ்தவ வாழ்க்கையில் ஆவிக்குரிய ஆழமான அனுபவங்களை பெற்றுக்கொள்வதற்கும் ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கும் பரிசுத்த ஆவியானவரின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வது மிகவும் அவசியமான ஒன்றாகும். இந்த பரிசுத்த ஆவியானவரின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முதலாவது பரிசுத்த ஆவியின் ஆசீர்வாதங்களை சரியாக அறிந்து கொண்டு இதற்காக வாஞ்சையோடு ஜெபிக்கும் போது நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் பரிசுத்த ஆவியானவரின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். இப்பொழுதும் சகோதரர் மோகன் சி Lazarus அவர்கள் தெய்வ செய்தி அளித்து உங்கள் ஆசீர்வாதத்திற்காக சிறப்பு பிரார்த்தனை ஏறெடுப்பார்கள்.
பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம்.
அவர்கள் மேல் ஊதி பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள்.
என் பிள்ளைகளே, பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொள்ளுங்கள். ரிசீவ் the Holi host என்று ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார். ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிறார். இங்க வந்திருக்கிற அத்தனை பேரையும் பார்த்து சொல்லுகிறார், பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள். மகனை பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள், மகளே பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏன் இந்த பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள வேண்டும்? அவர் வந்து நமக்கு என்ன செய்து விடுவார்? அதை குறித்து நாம் அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம். எனக்கு அன்பானவர்களே, இயேசு இந்த உலகத்தில் ஊழியம் செய்த நாட்களில் சிலுவையில் அவர் அறையப்படுவதற்கான வேளை நெருங்கி வந்த சமயத்தில் அவர் அதிகமாய் பேசின ஒரு காரியம் பரிசுத்த ஆவியானவரை குறித்து. யோவான் பதினான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் சீஷர்களை பார்த்து சொன்னார், நான் போய் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களோடு கூட இருக்கும்படிக்கு வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார். பரிசுத்த ஆவியானவரை குறித்து இயேசு அப்படி பேசினார்.
அப்போஸ்தலர் முதலாம் அதிகாரம் நான்காவது வசனத்தை வாசித்து பாருங்கள். உயிர்த்தெழுந்த இயேசு நாற்பது நாள் அளவும் தன் சீஷர்களோடு கூட அநேக காரியத்தை பேசின பொழுது, இன்னும் சில நாளைக்குள்ளே நீங்கள் பரிசுத்தாவினாலே ஞானஸ்நானத்தை பெற்றுக்கொள்வீர்கள் என்ற ஒரு முக்கியமான செய்தியை இயேசு சொல்லுகிறார். அப்போஸ்தலர் முதலாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் இயேசு பரலோகத்திற்கு ஏறி செல்வதற்கு முன்பாக கடைசியாக சொன்ன வார்த்தை அதுதான். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலன் அடைவீர்கள், வல்லமையை பெற்றுக்கொள்வீர்கள், எனக்கு நீங்கள் சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்ற ஒரு வாக்குத்தத்தத்தை சொல்லி அவர் பரலோகத்திற்கு எழுந்தருளி போனார். சொன்ன மாதிரியே அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் நான்கு வரை வாசித்து பாருங்கள். பெந்தெகோஸ்தே என்னும் நாள் வந்த சமயத்தில் நூற்றி இருபது பேர் காத்திருந்த பொழுது பரிசுத்த ஆவியானவர் அக்னிமயமான நாவுகள் போல அவர்கள் மேல் வந்து இறங்கினார். அவர்கள் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஆவியானவர் தந்தனுடைய வரத்தின்படி வெவ்வேறு பாஷையிலே பேசத் தொடங்கினார்கள் என்று வேதம் சொல்லுகிறாரு. பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு அந்நிய பாஷைகளை பேசி புது பலன் அடைந்தார்கள் என்று வேதத்திலே நாம் பார்க்கிறோம். அந்த வல்லமை அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று இயேசு விரும்பினார். அந்த வல்லமை பெற்றுக்கொண்ட பிறகுதான் நீங்கள் உலகத்திற்குள் போக வேண்டும், அதுவரை காத்திருங்கள் என்று இயேசு கிறிஸ்து சொன்னார். இந்த கடைசி காலத்தில் இந்த பரிசுத்த ஆவியானவருடைய இந்த அபிஷேகம் பல மடங்கு ஊற்றப்பட போகிறது. இதுவரை காணப்பட்ட வல்லமை அல்ல. நாம் கடைசி காலத்துக்குள் வந்துவிட்டபடியால் ஆவியானவர் வெள்ளம் போல ஊற்றப்பட போகிறார். யோவேல் இரண்டாம் அதிகாரம் இருபத்தெட்டு இருபத்தொன்பது வசனத்தில் அவை தேவனுடைய வார்த்தையில் தீர்க்க தரிசனமாய் சொல்லப்பட்டது. கடைசி நாட்களில் கடைசி காலம் வரும் பொழுது என் ஆவியை நான் ஊற்றுவேன். I will pour out my spirit. ஆண்டவர் சொல்லுகிற ஆவியை நான் ஊற்றுவேன் என்பதாய் சொன்னார். யார் மீது? முதலாவது குமாரர் குமாரத்திகள், இரண்டாவது வாலிபர்கள், அதன் பிறகு வயோதிபர்கள், அதன் பிறகு ஊழியக்காரர்கள் ஊழியக்காரிகள் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறாரு. இந்த ஆவியானவர் ஊற்றப்படும் போது என்ன நடக்கும்? வாலிபர்கள் தரிசனங்களை காண்பார்கள், சிறு பிள்ளைகள், குமாரர் குமாரத்திகள், வாலிப வயதிற்கு கீழ்ப்பட்ட இளம் பிள்ளைகள் தீர்க்க தரிசனம் உரைப்பார்கள். பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டு தீர்க்க தரிசனம் உரைப்பார்கள். அதே மாதிரி மூப்பர்கள் சொப்பனங்களை காண்பார்கள். ஊழியக்காரர்கள் மேலும் ஊழியக்காரிகள் மீது ஆவி ஊற்றப்படும் போது அவர்கள் தீர்க்க தரிசனம் உரைப்பார்கள். இது தீர்க்க தரிசனமாய் சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை. இந்த கடைசி காலத்திற்கென்று தேவன் வாக்குத்தத்தமாய் சொன்ன வார்த்தை.
ஆகவேதான் இந்த கடைசி நாட்களில் தன் ஆவியை ஆண்டவர் யாவர் மீது ஊற்றிக்கொண்டே வருகிறதை பார்க்க முடிகிறது. சிறு பிள்ளைகள் மீது ஆவியானவர் ஊற்றப்பட்டு அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லுகிற காட்சி ஆரம்பித்து விட்டதை நாங்கள் பார்க்கிறோம். வாலிபர்கள் மீது ஆவியானவர் ஊற்றப்பட்டு அவங்க தரிசனங்களை பார்க்கிறதை பார்க்க முடிகிறது. நேற்றுக்கு முந்தின தினம் இதே இடத்தில் நாங்கள் ஜெபித்த போது பத்து வயது நிரம்பின சிறு மகள் வந்து சொன்னாள், ஆண்டவர் என்னோடு பேசினார். என்ன பேசினார்? இந்த ரெண்டு நாட்களும் மழை இல்லாதபடி நல்ல கால நிலைமை நான் தருவேன் என்று ஆண்டவர் பேசினார் என்று. ஆண்டவருடைய குரலை கேட்கிற சிறு பிள்ளைகள் எழும்பிவிட்டார்கள். பத்து வயது மகள் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறாள், கர்த்தர் அதை நிறைவேற்றுகிறார். இதெல்லாம் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற சத்தியம். ஆனால் கிறிஸ்தவர்கள் நிறைய பேர் நாம் அதை அறிந்து கொள்ளாமல் இருக்கிறோம். அதற்கு நேராக நாம் திரும்ப வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆகவே இந்த கடைசி காலத்தில் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். இந்த அபிஷேகம் எல்லாருக்கும் உரியது, குறிப்பிட்டவர்களுக்கு மாத்திரம் அல்ல, அது பெரியவர்களுக்கு மாத்திரம் அல்ல, சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், பெரியவர்கள் யாவருக்கும் இந்த அபிஷேகம், யாவர் மேலும் இந்த ஆவியை ஊற்றுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த பரிசுத்தாவின் வல்லமை நமக்கு அவசியம். இந்த பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டிருப்பது அவசியம். இந்த ஆவியானவர் வரும்பொழுது நமக்கு வல்லமையை தருகிறார். வசனம் சொல்லுகிறது, அவர் நமக்கு பலன் தருகிறார் என்றால் வல்லமை தருகிறார். சாட்சியாய் வாழக்கூடிய வல்லமையை தருகிறார். அந்த வல்லமையை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். எதற்கு இந்த வல்லமை? ஆவியானவர் வரும்பொழுது என்ன செய்கிறார்? ஆவியானவர் ஒரு மனிதனுக்குள் வரும்பொழுது செய்யக்கூடிய காரியம், அவர் நம்மை இயேசுவை போல வாழும்படி ஒரு மாற்றத்தை உண்டாக்குகிறார். ஆவியானவர் நம்மை மறுரூபப்படுத்துகிறார். இயேசுவின் சுபாவத்தை நமக்குள்ளே கொண்டு வருகிறார். இயேசுவை போல பரிசுத்தமாய் வாழ, இயேசுவை போல தாழ்மையாய் வாழ, இயேசுவை போல மனதுருக்கத்தோடு வாழ, இயேசுவை போல ஆத்தம பாரத்தோடு வாழ, இயேசுவின் சுபாவத்தை நமக்குள்ளே கொண்டு வருகிறவர், இயேசுவை போல வாழ வைக்கிறவர் ஆவியானவர். ஆண்டவருடைய விருப்பம் என்ன? ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட அவருடைய பிள்ளைகள் இயேசுவை போல வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, ஆண்டவருடைய பிள்ளைகள், இயேசுவை உள்ளத்தில் ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள், அவர் நடந்தபடியே நாமும் நடக்க வேண்டும். அவர் எப்படி இந்த உலகத்தில் வாழ்ந்தாரோ அதே மாதிரி நாம் நடக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இயேசுவை போலெல்லாம் நடக்க முடியுமா? அவருடைய பரிசுத்தம், அவருடைய தாழ்மை, அவருடைய சாந்த குணம், அவருடைய மனதுருக்கம், அவருடைய ஆத்தம பாரம், அப்படிலாம் நாம் வாழ முடியுமா? அந்த பலனை தருகிறவர் தான் பரிசுத்த ஆவியானவர். அந்த கிறிஸ்துவின் சுபாவத்தை நமக்குள்ளே கொண்டு வந்து அவரை போல நம்மை மறுரூபப்படுத்துவதுதான் ஆவியானுடைய முதலாவது வேலை. இந்த அனுபவத்தை பவுல் பெற்றிருந்ததுனால தான் அவர் வந்து தெளிவாய் சொல்லுகிறார், நான் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுவதைப் போல நீங்களும் இயேசுவை பின்பற்ற வேண்டும் என்பதாக அவர் சொல்லுவதை வேதத்திலே நாம் பார்க்கிறோம். நான் இயேசுவை பின்பற்றுகிறேன், அந்த அடிச்சுவட்டிலே பின்பற்றுகிறேன் என்று பேதுரு சொல்லுகிறார். நான் வேதத்தில் வாசிக்கும் பொழுது ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தில் இயேசு நமக்கு மாதிரியை பின்வைத்து போயிருக்கிறார். அவருடைய அடிச்சுவட்டில் நடக்கும்படிக்கு அவர் மாதிரியை பின்வைத்து போயிருக்கிறார். இப்படித்தான் நீங்கள் வாழ வேண்டும், இப்படித்தான் நடந்து கொள்ள வேண்டும், சத்துருவை நேசிக்க வேண்டும், உங்களை போல மற்றவர்களை நேசிக்க வேண்டும். என்னிடத்திலே கற்றுக்கொள்ளுங்கள், நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன், அப்படித்தான் நீங்கள் இருக்க வேண்டும். நான் பரிசுத்தமுள்ளவராய் இருக்கிறதை போல நீங்களும் பரிசுத்தமுள்ளவர்களாய் இருங்கள். இதையெல்லாம் இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்து இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதை ஆண்டவர் நமக்கு போதித்தார். அப்ப அவரை போல எப்படி இந்த உலகத்திலே வாழ முடியும் என்றால் அந்த பலனை தருகிறவர் பரிசுத்த ஆவியானவர். இயேசுவை போல வாழ வைக்கிற சுபாவத்தை நமக்குள்ளே கொண்டு வருகிறவர் பரிசுத்த ஆவியானவர். அப்போஸ்தலர் நடபடிகள் இரண்டாம் அதிகாரத்தில் ஆவியானவர் ஊற்றப்பட்ட பிறகு இயேசுவின் சீஷர்களாய் மாறினவர்கள், இயேசுவால் தொடப்பட்டு அவரை பின்பற்றினவர்களை குறித்து வேதம் சொல்லுகிற சாட்சியை பாருங்கள். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனத்தை வாசிக்கும் போது அவர்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியோடு இருந்தார்கள். எருசலேமிலே அந்த தேவ ஜனங்கள், ஆதி திருச்சபை விசுவாசிகள், பாடுகள் இருந்தது, உபத்திரம் இருந்தது, நெருக்கம் இருந்தது, ஆனால் எப்பொழுதும் மகிழ்ச்சியோடு இருந்தார்கள். ஏன் எனக்கு இந்த பாடு, ஏன் எனக்கு இந்த நெருக்கம்? அழுது கொண்டிருக்கவில்லை, பயந்து கொண்டிருக்கவில்லை, எப்பொழுதும் மகிழ்ச்சியோடு இருந்தார்கள். அதுதான் ஆவியானவர் கொடுக்கிற உன்னதமான ஒரு அனுபவம். அது மாத்திரமல்ல, கபடற்ற இருதயமுள்ளவளாய் இருந்தார்கள். சூதுவாதில்லாத ஒரு இருதயம். அவங்களுக்குள்ள பொறாமை இல்லை, பெருமை இல்லை, அடுத்தவளை பற்றி பேசுவதில்லை, அடுத்தவளை தாழ்வாய் நினைப்பது இல்லை, கபடில்லாத ஒரு இருதயம். வேதம் சொல்லுகிறது, தேவனுடைய ஆவியினால் நிரப்பப்பட்ட தேவ பிள்ளைகள் எப்படிப்பட்டவளாக இருந்தார்கள், ஆதி திருச்சபையிலே தேவ ஜனங்கள் எப்படி இருந்தார்கள், ஆவியானவர் அப்படிப்பட்ட மாற்றத்தை உண்டாக்கினார். நமக்குள்ளும் அந்த மாற்றத்தை அவர் உண்டாக்க முடியும். ஆனால் அதற்கு நம்மை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். ஆவியானுடைய ஆளுகைக்கு நம்மை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். கிறிஸ்தவர்கள் என்று நாம் சொல்லுகிறோம், இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள். யார் கிறிஸ்தவர்கள்? வேதம் என்ன சொல்லுகிறது தெரிகிறதா? அப்போஸ்தலர் நடபடிகள் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். அந்தியோகியா பட்டணத்தில் பெரிய சபை இருந்தது. எருசலேமுக்கு பிறகு அந்தியோகியாவில் தான் பெரிய சபை. நிறைய பேர் இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவரை பின்பற்ற ஆரம்பித்தார்கள். இயேசுவை பின்பற்றக்கூடிய சீஷர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்கிற பெயர் வழங்கப்பட்டது. மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டு இயேசுவின் அடிச்சுவட்டிலே நடக்கிற சீஷர்கள் தான் கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அப்படியானால் நம்மை குறித்த என்ன? கையில் சிகரெட்டை ஊதுகிறவன் எப்படி கிறிஸ்தவனாக இருக்க முடியும்? மதுபானத்தை குடித்து கொண்டு அலப்பறை பண்ணுகிறவன் எப்படி கிறிஸ்தவனாக இருக்க முடியும்? குடித்து விட்டு வந்து மனைவி அடித்து வேதனைப்படுத்துகிறவன் எப்படி இயேசுவின் சீஷனாக இருக்க முடியும்? வேலையில் லஞ்சம் வாங்குகிற ஒரு மனிதன் எப்படி இயேசுவை பின்பற்றுகிற சீஷனாக இருக்க முடியும்? ஊழல் பண்ணுகிற ஒரு மனிதன் எப்படி ஆண்டவருடைய சீஷனாக இருக்க முடியும்? ஒரு புருஷனுக்கு கீழ்ப்படியாத ஒரு பெண் எப்படி இயேசுவின் சீஷியாக இருக்க முடியும்? பெற்றோருக்கு கீழ்ப்படியாத அடங்காத பிள்ளைகளாய் பெற்றோரை மதிக்காதபடி அவமதிக்கிற பிள்ளைகள் எப்படி இயேசுவின் சீஷர்களாக இருக்க முடியும்? சீஷர்கள் தான் கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். இயேசுவின் அடிச்சுவட்டிலே நடக்கிறவர்கள், அவரை பின்பற்றுகிறவர்கள், அவர்கள்தான் தேவனுடைய பிள்ளைகள். இப்படியெல்லாம் வாழ முடியுமா இந்த உலகத்துல? அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தருவதுதான் பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை. அதற்கு தான் இந்த அபிஷேகம் நமக்கு அவசியம். அந்த ஆவியானவர் நம்மை அழகாய் கிறிஸ்தவ சுபாவத்துக்குள்ளே நடத்துவார், நம்மை உருவாக்குவார். இயேசு கிறிஸ்து சுபாவத்தை நமக்குள்ளே கொண்டு வருவார். நீங்கள் ஆண்டவரை நெருங்க நெருங்க, பரிசுத்த ஆவிக்குள்ளே நிரம்பி ஜெபிக்க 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 உங்களுடைய மாம்ச சுபாவங்கள் மாறி கிறிஸ்துவின் சுபாவம் உங்களுக்குள்ளே உண்டாகும். மன்னிக்கிற சுபாவம், சத்துருக்களை நேசிக்கிற சுபாவம், எல்லாரிடத்தில் அன்பு காட்டுகிற சுபாவம், நன்மை செய்கிற சுபாவம், உண்மையாயிருக்கிற சுபாவம், பரிசுத்தத்தை வாஞ்சிக்கிற சுபாவம் உங்களுக்குள்ளே உண்டாகும். நூற்றுக்கு நூறு பரிசுத்தமாய் வாழ முடியாவிட்டாலும் பரிசுத்தமாய் வாழ வேண்டிய தாகமும் அதற்கான முயற்சியும் இருந்து கொண்டே இருக்கும். அந்த தாகத்தை கொண்டு வருகிறவர் பரிசுத்த ஆவியானவர். அப்ப இயேசுவை போல நம்மை மறுரூபப்படுத்துகிறவர் பரிசுத்த ஆவியானவர். ரெண்டு சாட்சியை சொன்னா உங்களுக்கு புரியும். விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து ஒரு கிராமத்திலிருந்து ஒரு ஏழை தாயார் அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த அந்த அனுபவத்தை பகிர்ந்து கொண்டார்கள். அவங்க வந்து மாடுகளை வைத்து பண்ணை வைத்து பால் வியாபாரம் செய்கிறவர்கள், கிறிஸ்துவை அறியாதவர்கள், ஆனால் ரொம்ப பக்தி உள்ளவர்கள். அவங்களுக்கு ஒரு பத்து வருஷத்துக்குள்ள அவருடைய மாடுகளிலே, அந்த மாடுகள் பெரிய பண்ணை வச்சிருக்கிறாங்க, கன்றுக்குட்டி போட்ட உடனே மரித்து விடும். இருநூறு கன்றுக்குட்டிகள் மரித்து விட்டார். பத்து வருஷத்துக்குள்ள இருநூறு கன்றுக்குட்டிகள் மரித்து விட்டு, பிறந்த உடனே மரித்து விடும். அந்த கன்றுக்குட்டிகள் ஒன்றும் நிலைப்பது இல்லை.
அவங்க நினைச்சாங்க, இது ஒரு சாபம், இந்த கன்றுக்குட்டி பிழைப்பதில்லை, அதில் வளர்ச்சியில் மந்தை பெருகவில்லை, அதனால சாபம், இந்த சாபம் மாற பரிகாரம் செய்ய வேண்டும் என்று பரிகாரம்லாம் செய்தாங்க. பணம் செலவு பண்ணி மாட்டுக்கு கொண்டு வந்து தாயத்தை கட்டினார்கள். அவங்க என்னென்ன சொல்றாங்களோ அதெல்லாம் மாட்டுக்கு செய்தார்களாம். அவங்களே சொல்றாங்க, படிப்பறிவில்லாத ஒரு ஏழை தாயார் பக்தியோடு கூட தெய்வத்தை தேடி இந்த சாபம் மாறணும், என்னுடைய மந்தை விருத்தி அடையணும், கன்றுக்குட்டிகளெல்லாம் செத்து செத்து போகிறதே என்பதாய் அவங்களுக்கு தெரிந்தது சாபம் என்று பரிகாரத்திற்கு எவ்வளோ பணத்தை செலவு பண்ணி பார்த்து ஒன்றும் நடக்கவில்லை. யாரோ சொல்லி இருக்கிறாங்க, இந்த ஜெபிக்கலாம் வாங்கன்னு ஒரு நிகழ்ச்சி வருது, அதை பாரு, உன் பிரச்சனைக்கு ஏதாவது தீர்வு தெரியும் என்று. இந்த தாயார் உடனே சத்தியம் தொலைக்காட்சி முன்னால் உட்கார்ந்து ஜெபிக்கலாம் நிகழ்ச்சியை பார்த்தார்கள். அதில் சாபத்தை மாற்றக்கூடிய வல்லமை இயேசுவுக்கு மட்டும்தான் உண்டு. ஏனென்றால் அவர் சிலுவையில் நமக்காக சாபமாகி பரிகாரத்தை ஏற்படுத்தினார். பணம் கொடுத்தெல்லாம் சாபத்துக்கு பரிகாரம் கொண்டு வர முடியாது. நம்ம பாவத்தை விட்டு மனம் திரும்பி இயேசுவை ஏற்றுக்கொண்டால் பாவம் மன்னிக்கப்பட்டு சாபத்திலிருந்து விடுதலை தருவார். அந்த செய்தி கேட்டபோது இந்த தாயார் தொடப்பட்டார்கள். இப்படி ஒரு கடவுள் இருக்கிறாரா? இதுவரைக்கும் யாருமே சொல்லலையே. இலவசமாய் பாவ மன்னிப்பு, இலவசமாய் சாபத்திலிருந்து விடுதலையா என்று சொல்லி முழங்கால் படியிட்டு இயேசுவை கூப்பிட்டார்கள். இயேசுவை தன் வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டார்கள். பாவத்தை அறிக்கை செய்தார்கள். பாருங்க, ஆண்டவர் பாவத்தை மன்னித்து ஆசீர்வதித்தார். என்ன நட அதன் பிறகு எல்லா கன்றுக்குட்டிகளும் உயிரோடு இருந்தது. ஒரு கன்றுக்குட்டி கூட மரிக்கவில்லை. சாபம் மாறிவிட்டதை அவளால் உணர முடிந்தது. இப்பதான் அடுத்த பிரச்சனை. இப்ப கன்றுக்குட்டிகள் உயிரோடு இருக்கிறது, பால் வியாபாரத்தில் லாபம் இல்லை, பால் வியாபாரத்தில் நஷ்டம் அடைந்து கொண்டே இருக்கிறார். தினமும் பல மாடுகள் பால் கொடுக்கிறது, வியாபாரம் பண்றாங்க, லாபமே இல்லை, ஆசீர்வாதமே இல்லை. அப்போ ஒரு கேள்வி, ஏன் ஆசீர்வாதம் இல்லை? சாபம் மாறிவிட்டது, அப்ப ஆசீர்வாதம் வரணும் இல்லை, ஏன் ஆசீர்வாதம் இல்லை? உடனே அவர்கள் ஆண்டவரிடத்தில் போய் முழங்கால் படியிட்டு ஜெபித்தார்கள். கிறிஸ்தவர்கள், கிறிஸ்தவர்கள் கவனியுங்கள், ஊழியக்காரர்கள் கவனியுங்கள். ஒரு தேவை வந்தா, பிரச்சனை வந்தா என்ன செய்யணும்னு இன்றைக்கு இந்துக்களாக இருந்து ரட்சிக்கப்பட்ட இடத்துல கற்றுக்கொள்ளுங்கள். அந்த ஏழை தாயார் என்ன பண்ணினாங்க? ஊழியக்காரனை தேடி போகவில்லை, யாராவது தீர்க்க தரிசனம் சொல்லுவாங்களான்னு போகவில்லை. தேவ சமூகத்தில் முழங்கால் படிட்டு இயேசுவனிடத்தில் போனார்கள். இயேசுவே, என் பாவத்தை மன்னிச்சிங்க, சாபத்தெல்லாம் மாத்திட்டீங்க, கன்றுக்குட்டியெல்லாம் உயிரோடு இருக்கிறது, ஏன் என் பால் வியாபாரத்தில் ஆசீர்வாதம் இல்லை, நஷ்டமாக இருக்கிறார், இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வந்து இந்த பால் வியாபாரம் பண்ணுகிறேன், லாபமே இல்லையே, ஏன் ஆண்டவரேன்னு கேட்டாங்க. ஆசீர்வதின்னு கேட்கல, ஏன் கிறிஸ்தவர்கள் கற்றுக்கொள்ளுங்க. ஆண்டவரிடத்துல போய் கேட்கிறாங்க. ஒரு ஏழை தாயார் ஜெபிக்கிறாங்க. என்ன விசுவாசம்? நான் கேட்டா இயேசு பதில் தருவார், என்னோடு பேசுவார் என்கிற விசுவாசம் ஒரு ஏழை தாயாருக்கு இருக்கிறது. உங்களுக்கு இருக்குதா? உங்களுக்கு இருக்குதா? இத்தனை வருஷ கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிற உங்களுக்கு இருக்குதா? என்கிட்ட ஆண்டவர் பேச மாட்டார் என்று ஒரே வார்த்தையில சொல்லுகிறோமே. நம்ம தான் மனம் திரும்ப வேண்டும். உலகத்திலே தேவன் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அந்த ஏழை தாயார் முழங்கால் படிட்டு கேட்டாங்க. ஆண்டவர் பதில் கொடுத்தார். என்ன பதில் கொடுத்தார் தெரியுமா? இயேசு சொன்னார், ஆ பரிசுத்த ஆவியானவர் மூலமாய் ஆண்டவர் அவளோடு பேசினார். என்ன சொன்னார் தெரியுமா? மகளே, நீ பாலில் தண்ணி கலந்து வியாபாரம் பண்ற, தண்ணியை கலப்படம் பண்ணுகிறாய், நான் எப்படி உன்னை ஆசீர்வதிக்கிறது? உன் வியாபாரம் சுத்தமா இல்லை, வியாபாரம் உண்மையா இல்லை, அதுல தண்ணீர் கலப்படம் பண்ணுகிறாய், நான் எப்படி கலப்படம் பண்ணுகிறவனை ஆசீர்வதிக்க முடியும் என்று ஆண்டவர் பேசினார். அந்த ஏழை தாயார் சொல்றாங்க, இயேசு தன்னோடு பேசினதை அவங்க சொல்றாங்க. ஆண்டவரை பார்த்து சொன்னாங்களா, ஆண்டவரை தண்ணி கலக்கிறது பாவமா? ஏனென்றால் பால் வியாபாரம் பண்ற எல்லாருமே தண்ணி கலக்கிறாங்க, எல்லாருமே தண்ணி கலந்து தான் பால் வியாபாரம் பண்றாங்க. அவங்க அதுதான் அறிந்திருக்கிறாங்க, அது தப்பே இல்லை, இந்த வியாபாரம் இப்படி தான் நினைத்து கொண்டிருந்தாங்க. இயேசு தான் சொல்லி கொடுத்தார், அது பாவம் மகளே, நீ தண்ணி கலந்து வியாபாரம் பண்ணுனா நான் ஆசீர்வதிக்க முடியாது. இவர் தான் மெய்யான ஆண்டவர். நீ என்ன வேணாலும் பண்ணு, காணிக்கை கொண்டா, தச்சனை கொண்டு வா, இதை கொண்டு வா, அதை கொண்டு வா, சரி பண்ணிடலாம்னு சொல்லுகிறது கடவுளாக இருக்க முடியாது. தவறை சுட்டி காண்பித்து சரிப்படுத்துகிறவர் தான் கடவுள். ஆண்டவர் சொன்னார், நீ கலப்படம் செய்கிறாய், நான் எப்படி ஆசீர்வதிக்க முடியும்? அந்த தாயார் சொன்னாங்க, கலப்படம் செய்யறது தப்பா? எனக்கு தெரியாத ஆண்டவரை, யாருமே எனக்கு சொல்லலையே, நான் இப்ப கீழ்ப்படுகிறேன், இனி நான் பாலில் கலப்படமே பண்ண மாட்டேன் என்று ஒப்பு கொடுத்து அன்றையிலிருந்து சுத்தமான பாலை வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சாங்க. கர்த்தர் ஆசீர்வதித்த வியாபாரத்தை பெருக பண்ணிவிட்டார். அவங்க சாட்சியா சொல்றாங்க, ஆண்டவர் என்னோடு பேசினார். நீங்க போய் கேட்குறீங்களா? ஆசீர்வாதம் வேணும், அது வேணும், இது வேணும்னு கேட்குறீங்களே, ஏன் எனக்கு இதை நடக்கல ஆண்டவரே? என்கிட்ட என்ன குறை இருக்குது, என்ன தடை இருக்கிறது என்று ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர்கிட்ட போங்க, ஆவியானவர் பேசுவார். அதுக்கு தான் பரிசுத்த ஆவியானவர் நம்மை சகல சத்தியத்துக்குள்ள வழி நடத்துவார். பிரியமானவர்களே, ஆவியானவர் எங்கோ அங்கே விடுதலை உண்டு என்று ஆண்டவர் உங்களோடு பேசியிருக்கிறார். இது நீங்கள் விடுதலை பெறுகிற நேரம். ஆவியானுடைய வல்லமை உங்களை தொட போகிறது. விசுவாசிக்கிறீங்களா? பரிசுத்த ஆவியினால் ஆண்டவரே என்னை நிரப்புங்க, உம்முடைய வல்லமை என்னை தொடட்டும். பாவத்திலிருந்து விட முடியாத பாவத்திலிருந்து ஒரு விடுதலை, தீர்க்க முடியாத வியாதியிலிருந்து ஒரு விடுதலை, இந்த பிசாசு பில்லிசுனிய கட்டிலிருந்து ஒரு விடுதலை, பயத்திலிருந்து விடுதலை. ஆவியானவரை இறங்கும் போது கட்டுகள் அறுக்கப்பட்டுரும். அதுக்கு தான் நான் ஜெபிக்க போகிறேன்.
எத்தனை பேருக்கு விடுதலை வேணும்? அப்படியே நீங்கள் என் கூட சேர்ந்து ஜெபிக்க போகிறீங்க. அப்படியே வலதுகரம் உயர்த்தி கொள்ளுங்க. பரிசுத்த ஆவியினால் என்னை நிரப்பும், ஆவியானவர் என்னை தொடட்டும், எனக்கு விடுதலை வரட்டும்னு சொல்லுங்க. வாய் திறந்து கேளுங்க, கேளுங்க. இப்போ ஜெபிக்கும் போது ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் என்னோட இணைந்து ஜெபிக்கிறாங்க, அவங்களோட இணைந்து நான் ஜெபிக்கிறேன். ஆவியானவர் எங்கோ அங்கே விடுதலை உண்டு என்று சொன்னீர். இப்பொழுது பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை இவர்கள் மேலே இறங்கட்டும். இந்த மகன் மேல உம்முடைய அக்னி இறங்கட்டும். இந்த மகள் மேல பரிசுத்தாவியுடைய வல்லமை இறங்கட்டும். மாம்சமான யாவர் மேல என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்னீரே, உம்முடைய ஆவியை ஊற்றுவீராக. அக்னியினால் அவளை தொடுவீராக. ஆவியானவர் எங்கோ அங்கே விடுதலை உண்டு என்ற வார்த்தையின்படி விடுதலை வரட்டும். இப்பொழுது பாவ கட்டுகள் அறுக்கப்படட்டும். பாவத்தினுடைய வல்லமைகள் தெரிபட்டு போகட்டும். ஒரு விடுதலை பரிசுத்தமுடைய வாழ்க்கையிலே வரட்டும். பயத்தை கொண்டு வருகிற ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும். அந்த கட்டுகள் அறுக்கப்படட்டும். நோயின் வல்லமைகள் இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்பட்டு போகட்டும். வியாதியிலிருந்து ஒரு விடுதலை, ஆவியானுடைய வல்லமை இறங்கும் பொழுது ஒரு விடுதலை வரட்டும். பயங்கள் மாறட்டும், டிப்ரெஷன்கள் மாறட்டும், மன அழுத்தங்கள் மாறட்டும். சத்துருடைய கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் அழியட்டும். மந்திர பில்லிசோனி வல்லமைகள் அழியட்டும். இப்பொழுது உம்முடைய அக்கினி இறங்கட்டும். ஆவியானுடைய வல்லமை இறங்கட்டும். தொடுங்க ஆண்டவரே, அக்னினால நிரப்புங்க ஆண்டவரே. இந்த மகனுக்கு விடுதலை கொடுங்க, மகளுக்கு விடுதலை கொடுங்க, இந்த குடும்பத்துக்கு விடுதலை கொடுங்க. இதோ உம்முடைய வல்லமை இறங்குகிறதற்காய் ஸ்தோத்திரம். அக்னி இறங்குகிறதற்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் அந்த அக்னி தொடட்டும், பரிசுத்தாவின் வல்லமை தொடட்டும். இயேசுவின் நாமத்தில் உம்முடைய ஆவியின் வல்லமையினால் விடுதலை, விடுதலை. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பரிசுத்த ஆவியானவர் கொடுத்த விடுதலைக்காக ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இந்த நாளிலிருந்து நல்ல மாற்றத்தை அவர்கள் காணட்டப்பா. ஒரு விடுதலின் சந்தோஷத்தை அவர்கள் அனுபவிக்கட்டும். கர்த்தர் அப்படி செய்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
பிரியமானவர்களே, தெய்வ செய்தியின் மூலம் தேவன் உங்களோடு பேசியிருப்பார் என்று கர்த்தருக்குள்ளாக விசுவாசிக்கிறோம். இந்த நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்டுள்ள நன்மைகளை எங்களுக்கும் தெரியப்படுத்த மறவாதிருங்கள். மீண்டும் அடுத்த தேற்றரவாளன் என்ற நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரைக்கும் தெய்வ கிருபை உங்களோடு இருப்பதாக. ஆமேன்.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, six two eight two one one. Our phone number zero four six three nine three five three five three five. Info at jesus redeems dot org. Our website w w w dot jesus redeems dot com. God bless you.